தெனாலிராமன் கதைகள் 24. பொறுப்பு. Vijayanagara பேரரசர் கிருஷ்ணதேவராயர் புதிய கிணறுகள் தோண்டுவதற்கும் தோட்டங்களை அமைப்பதற்கும் மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்து வந்தார். ஒரு முறை அவர் தனது அரசவைக்கு அருகில் ஒரு புதிய தோட்டம் அமைக்க முடிவெடுத்து அந்த பணியை பொறுப்புடன் செய்யக்கூடிய அமைச்சர் ஒருவரை தேடினார். அரசர் அந்த பணிக்கு பொறுப்புள்ள ஒருவரை தேர்வு செய்ய எல்லா அமைச்சர்களையும் அழைத்து ஒரு பெரிய கிணறு தோண்டப்பட வேண்டிய இடத்தை அவர்களுக்கு காட்டினார். அவர்களிடம், நீங்கள் இந்த இடத்தை கவனமாக தோண்ட வேண்டும். தோண்டும் போது உங்களுக்கு ஏதாவது புதையல் அல்லது பண முடிப்பு கிடைத்தால் அதை என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் என்று கேட்டார். அவர்கள் கொடுக்க போகும் பதில்களை வைத்துத்தான் தேர்வு செய்ய வேண்டும் என்று முடிவு செய்தார். முதல் அமைச்சர், மன்னா, அப்படி புதையல் கிடைத்தால் அதை நான் பத்திரமாக உங்களிடம் கொண்டு வந்து விடுவேன். ஏனெனில் அது அரசருக்கு சொந்தமானது என்று விசுவாசத்துடன் கூறினார். இரண்டாவது அமைச்சர், மன்னா, அந்த புதையல் சிறியது என்றால் அதை நான் வெளியே சொல்லாமல் நானே வைத்துக் கொள்வேன். பெரிய புதையல் என்றால் மட்டும் உங்களிடம் கொடுப்பேன் என்று பதிலளித்தார்.
இது ஏன்டா பித்தலாட்டம்?
மூன்றாவது அமைச்சர், அரசே, அதை என் பணியாளர்களுக்கு சமமாக பிரித்து கொடுப்பேன் என்றார்.
இம்ப்ரெஸ் பண்றாராமா?
கிருஷ்ணதேவராயருக்கு எந்த பதிலிலும் திருப்தி ஏற்படவில்லை. இறுதியாக தெனாலிராமனை அழைத்தார். அதே கேள்வியை கேட்டார். தெனாலிராமா, நீ இந்த பணியை மேற்கொண்டால் புதையல் அல்லது பணமுடிப்பு உனக்கு கிடைத்தால் நீ என்ன செய்வாய்?
வேலையை ரிசைன் பண்ணிடுவாரு.
தெனாலிராமன் வழக்கம் போல புன்னகைத்தான். அரசரை பார்த்து சற்றும் யோசிக்காமல் உடனடியாக பதிலளித்தான். மன்னா, எனக்கு அங்கே பணமுடிப்போ அல்லது புதையலோ கிடைத்தால் நான் அதை உடனடியாக ஒரு பக்கத்தில் ஒதுக்கி வைத்துவிட்டு நான் என் வேலையை தொடர்வேன். அரசர் குழப்பத்துடன், என்ன, அதை நீ எடுத்து எனக்கு கொடுக்க மாட்டாயா அல்லது நீயே வைத்துக் கொள்ள மாட்டாயா என்று கேட்டார்.
அது என் வேலை இல்லை.
தெனாலிராமன் விளக்கினான். மன்னா, என்னுடைய முக்கிய பணி உங்கள் புதிய தோட்டத்துக்கான கிணறை தோண்டுவதுதான். என் கண் முன்னே புதையல் கிடைத்தால் அதை எடுத்து உங்களிடம் கொடுக்கவோ அல்லது அதை நானே வைத்து கொள்ளவோ நேரம் எடுத்துக்கொண்டால் அது என் கவனத்தை சிதைக்கும். என்னுடைய முக்கிய கடமையான தோண்டும் வேலை தடைபடும்.
அம்முட்டு நல்லவராயா நீ?
அந்த புதையலை ஒரு பக்கத்தில் ஒதுக்கி வைத்துவிட்டு வேலையை முதலில் முடிப்பதுதான் முக்கியம். வேலை முடிந்த பிறகு அந்த புதையலை என்ன செய்வது என்று முடிவு செய்யலாம். ஒரு பணியாளர் தனக்கு வரும் சலனங்கள் அல்லது குறுக்கீடுகளால் தன் முக்கிய கடமையை பாழாக்கக்கூடாது என்பதே என் கருத்து என்றான் தெனாலிராமன்.
கடமை உணர்ச்சி.
தெனாலிராமனின் பதிலை அரசர் கிருஷ்ணதேவராயர் ஆச்சரியத்துடன் பார்த்தார். பல அமைச்சர்கள் புதையல் மீது வைத்திருந்த கவனத்தை வெளிப்படுத்தினர். ஆனால் தெனாலிராமன் ஒருவன்தான் தன் கடமைக்கும் இலக்கிற்கும் தான் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று அழுத்தமாக கூறினான். அரசர், தெனாலிராமா, நீ கடமை உணர்ச்சி, பொறுப்பு மற்றும் புத்திசாலித்தனம் ஆகிய மூன்றையும் ஒரே பதிலில் வெளிப்படுத்திவிட்டாய். நீயே இந்த பணிக்கு மிகவும் பொருத்தமானவன் என்று பாராட்டினார். புதையல் கிடைத்தால் அதை என்ன செய்வது என்பதை காட்டிலும் வேலையில் கவனம் சிதறாமல் இருப்பதன் முக்கியத்துவத்தை அரசர் புரிந்து கொண்டார். தெனாலிராமனுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டு தோட்டப்பணியின் பொறுப்பும் தெனாலிராமனிடம் ஒப்படைக்கப்பட்டது.
ஆள் இல்லாத டீ கடையா இருந்தாலும் டீ ஆத்தினமாக்கும்.
நீதி. ஒரு வேலையை செய்யும் போது குறுக்கிடும் சலனங்கள் அல்லது சிறிய ஆதாயங்களுக்காக முக்கிய இலக்கிலிருந்து விலகிவிடாமல் கடமையிலேயே உறுதியாக நிற்பதே உண்மையான பொறுப்பு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.